திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவடிகளையும் அடியார் பெருமக்களின் திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு எனது உரையை தொடங்குகின்றேன். நாம் இந்த பதிவிலே திருச்சோற்றுத்துறை என்ற திருத்தலத்தின் தல வரலாற்றினை சிந்திக்க இருக்கிறோம். நாம் தொடர்ச்சியாக ஐந்தாம் திருமுறையில் உள்ள பதிகங்களை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே 33வது திருப்பதிகமாக திரு சோற்றுத்துறையில் அப்பர் பெருமான் அருளி செய்துள்ள பதிகம் வருகிறது. அதனால் அந்த பதிகத்தை சிந்திப்பதற்கு முன்பாக அந்த பதிகத்தின் தல வரலாற்றினை சிந்திக்கலாம். இது பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 13வது தலமாக இருக்கிறது. இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. திரு கண்டியூர் என்ற திருத்தலத்திலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இங்கு சப்தஸ்தான திருவிழா மிக விமர்சையாக நடைபெறுகிறது. அதாவது சப்தஸ்தான திருவிழா நடைபெறும் தலங்களில் இது ஒரு முக்கியமான தலமாக இருக்கிறது. இங்கு இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலித்து வருகிறார். இறைவனின் திருநாமங்கள் திரு சோற்றுத்துறைநாதர், ஓதவனேஸ்வரர், தொலையா செல்வநாதர் போன்றவை. இறைவியின் திருநாமங்கள் ஒப்பிலாம்பிகை, அன்னபூரணி மற்றும் தொலையா செல்வி போன்றவை. இங்கு வில்வம் தலவிருட்சமாக இருக்கிறது. காவிரி, குடமுருட்டி மற்றும் சூரிய தீர்த்தம் ஆகியவை தீர்த்தங்களாக இருக்கின்றன. இங்கு மூவர் முதலிகளும் பாடல் அருளி செய்துள்ளார்கள். அதாவது ஏழூர் திருவிழா அப்படின்னு பார்க்கும்பொழுது திருவையாறு என்ற அந்த திருத்தலத்திலிருந்து தொடங்கி, அதாவது அம்மையும் ஐயாரப்பரும் அறம்வளர்த்த நாயகியும் கண்ணாடி பல்லக்கில் வர, அவர்களை தொடர்ந்து நந்தியம்பெருமானும் சுயசாம்பிகை அம்மையாரும் அவர்கள் திருமணத்தை முடித்தவுடன் அங்கிருந்து அவர்கள் வெட்டிவேர் பல்லக்கிலும் அம்மையப்பருடன் சேர்ந்து வருகிறார்கள். ஒவ்வொரு தலமாக செல்கிறார்கள். அப்படி செல்லும் பொழுது திருவையாறு, அங்கிருந்து திருப்பழனம், திரு சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, தில்லைஸ்தானம் போன்ற ஸ்தலங்களுக்கு வருகிறார்கள். ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் வரும்பொழுதும் விழா மிக சிறப்பாக அங்கு எடுக்கப்படுகிறது. இந்த தலத்திற்கு வரும்பொழுது பெயருக்கு ஏற்றாற் போல இங்கு அடியார்களுக்கு அமுது படையல் நடைபெறுகிறது. பிறகு திரும்பவும் தில்லைஸ்தானத்திலிருந்து அவர்கள் திருவையாறு திரும்பி சென்று விடுவார்கள். இப்படியாக இந்த ஏழூர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இது ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாத பௌர்ணமி தினத்தில் நடைபெறுகிறது. இங்கே தல வரலாறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு முறை இந்த நாட்டில் வந்து மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டுருது. மழை இல்லாமல் போய்விடுகிறது. மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டு விடுகிறது. மக்கள் அனைவரும் பசி பட்டினியால் வாடுகிறார்கள். அங்கே வந்து அருளாளன் என்ற ஒரு சிவபக்தரும் வாழ்ந்து வருகிறார். அவர் வந்து இறைவனிடம் பல முறை முறையிடுகிறார். இருந்தாலும் அந்த பசியும் பட்டினி அதெல்லாம் தொடர்ந்து கொண்டே வருகிறது. உச்சகட்டமாக சென்று அங்குள்ள திருக்கோயிலில் பூஜைகள் முட்டு பெற்று விடுகிறது. அங்கே வந்து பூஜைகள் சரியாக நடைபெறாமல் போய்விடுகிறது. எனவே இவர் சென்று இறைவனிடம் சென்று அழுது புலம்புகிறார். அப்போ வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே இருக்கிற ஒரு கல்லில் வந்து மோதிக்கிட்டு அழுறாராம். அப்போ என்ன ஆகுதுன்னா, திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிக்குது. மிகப்பெரிய வெள்ளம் வருகிறதாம். அப்போ அந்த வெள்ளத்தில் ஒரு பாத்திரம் ஒன்று மிதந்து வருகிறதாம். அப்போ வந்து அவர் அந்த பாத்திரத்தை கையில் எடுக்கிறாரு. எடுத்த உடனே ஒரு அசரீரி கேட்கிறது. அந்த அசரீரியில் என்ன சொல்கிறாரு சுவாமி அப்படின்னா, அருளாளா, இது வந்து அட்சய பாத்திரம், அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம். இதை கொண்டு உனது நாட்டில் உள்ள உனது ஊரில் உள்ள மக்களின் பசியை தீர்ப்பாயாக அப்படின்னு ஒரு அசரீரி கேட்கிறது.
அவரும் அதை போலவே அந்த அட்சய பாத்திரத்தை கொண்டு மக்களின் பசியை போக்குகிறார். எனவே மக்களின் பசியை போக்கியதால் இறைவன் வந்து இங்கே சோற்றுத்துறைநாதர் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது சாதாரணமாகவே சொல்லுவாங்க, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு. அந்த பத்து என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, ஆசை போன்றவை. இப்படியாக அந்த பசி என்ற அந்த பெருங்கொடுமையை தீர்த்த இரக்கமுடைய கருணையாளரான நமது பெருமானை சென்று நாம் வணங்கி, அம்மையையும் வணங்கி அவர்களது அருளை பரிபூரணமாக பெற்று வருவோம் என்று கூறி இந்த பதிவினை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். நன்றி. அடியேன் சிவஹேமமாலினி. வணக்கம்.